ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
பாடல் எண் ஆயிரத்தி எண்பத்தி நான்கு. ஆராதனர் ஆடம்பரத்து என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் ஆபோகி, தாளம் மிஸ்ரசாப்பு.
ஆராதனர் ஆடம்பரத்து ஆராதிசவாலம்பரத்து ஆவாகன மாமந்திரத்து மடலாலும். ஆராதனர் ஆடம்பரத்து ஆராதிசவாலம்பரத்து ஆவாகன மாமந்திரத்து மடலாலும். ஆராதச மாமண்டபத்து வேதாகமம் போதும் தலத்து ஆமாரெறிதாமின் தனத்து மருளாதே. ஆராதச மாமண்டபத்து வேதாகமம் போதும் தலத்து ஆமாரெறிதாமின் தனத்து மருளாதே. நீராளக நீர் வந்தனத்த நீ தாரக வேதண்ட மத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக. நீராளக நீர் வந்தனத்த நீ தாரக வேதண்ட மத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக. நீ வாதன நீ இங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தரவேணும். நீ இங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தரவேணும். வீராகர சாமுண்டி சக்கர பாராகர பூதம் கழிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி. வீராகர சாமுண்டி சக்கர பாராகண பூதம் கழிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி. வேத முறையோ என்றரற்ற ஆகாச கபாலம் பிழைக்க தேர்மாமர மூலம் தரித்து மடவாலும்.
ஆகாச கபாலம் பிளக்க மாமர மூலம் தரித்து பரவாரும் பாராகரம் ஏழும் துடித்து மாசூரொடு போரும் பருத்து வானாச்சலம் ஏழும் துணித்த கதிர்வேலா. வாராகரம் ஏழும் துடித்து மாசூரொடு போரும் பருத்து வானாச்சலம் ஏழும் துணித்த கதிர்வேலா. வானாடரசாளும் படிக்கு வாவாயன வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. வானாடரசாளும் படிக்கு வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. நீராளக நீர் வந்தனத்த நீ தாரக வேதண்ட மத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக. நீராளக நீர் வந்தனத்த நீ தாரக வேதண்ட மத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக. நீ வாவென நீ இங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தரவேணும். பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தரவேணும். வானாடரசாளும் படிக்கு வாவாயன வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி எண்பத்தி நான்கு. ஆராதனர் ஆடம்பரத்து என துவங்கும் பொது திருப்புகழ். ஆராதனர் ஆடம்பரத்து மாறாது சவாலம்பனத்தும் ஆவாகன மாமந்திரத்து மடலாலும். ஆராதனர் பூஜை செய்வோர்களின் ஆடம்பரத்துக்கும் டம்ப தோற்றங்களைக் கண்டும் மாறாது இடைவிடாது செய்யும் சவாலம்பனத்தும் ஜப ஆலம்பனத்தும் ஜபத்தில் உள்ள பற்றுக்கோடு ஆசையினாலும் அல்லது சபா ஆலம்பனத்தும் சபைகளிலே உள்ள ஆசையினாலும் ஆவாகன மாமந்திரத்து மடலாலும் தெய்வம் எழுந்தருள வேண்டி எழுதப்படும் சிறந்த மந்திரத்தைக் கொண்ட தகட்டை தாய்த்து வகைகளைக் கண்டும் ஆறார் தெசமாமண்டபத்தும் வேதாகமம் ஓதும் தலத்தும் ஆமரிதாம் இந்தனத்தும் மருளாதே. ஆறார் திசமாமண்டபத்தும் ஆறு பத்தும் கூடிய பதினாறு கால்கள் கொண்ட சிறந்த மண்டபக் காட்சியிலும் வேதம் ஆகமம் இவை முழங்கும் இடத்தைக் கண்டும் ஆமாறு எரிதாம் இந்தனத்தும் ஓமாதிகளுக்கு யாகாதிகளுக்கு ஆகும்படி எரிபாயும் சமித்து யாகத்துக்கு உரிய ஆல் அரசு அத்தி இத்தி மா பலாசு வன்னி நாயுருவி கருங்கால் என்பவற்றின் சுள்ளி ஆகிய ஓம விறகைக் கண்டும் பிரமித்து அவைகளிலே மருட்சி கொள்ளாமல் மயங்காமல் நீராழக நீர் மஞ்சனத்த நீழ்தாரக வேதண்டமத்த நீ நானற வேறின்றி நிற்க நியமாக. நீர் மிகுதியாகப் பெருகும் அடியார்களின் கண்ணீரிலே மஞ்சனத்த அபிஷேகம் கொள்பவனே, கண்ணீர் முழுக்காட்டில் மகிழ்பவனே, நீழ்தாரக சிறப்புமிக்க தாரக மந்திரத்துக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்துக்கு உரியவனே, வேதண்ட மலைக்கு உரியவனே, குறிஞ்சி வேந்தனே, மத்த அதிகம் உற்சாகம் உள்ளவனே, நீன் ஆன் அற நீ என்றும் நான் என்றும் உள்ள துவைத்த பாவம் நீங்க அத்வைத்த நிலையை பெற நீ வேறு நான் வேறு என்னும் வேற்றுமை இல்லாது நிற்பதற்கு நியமாக அந்நியமின்மையாக உறவுடனே சொந்தமாக அல்லது நியமாக நிச்சயமாக முறைமைப்படி நீ வாயென நீ இங்கு அழைத்து பாரா அற ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தர வேணும். நீ வா என்று என்னை நீ இவ்விடத்திலேயே அழைத்து பாராவரம் கடல் போன்ற ஆனந்த சித்தி ஆனந்த நிலையை கூட்டுவித்து நேரே உடனே பரமானந்த நிலையதாம் முக்தி நிலையையும் தந்தருள வேண்டுகின்றேன். வீராகர சாமுண்டி சக்கரவாராகண பூதம் கழிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி. வீராகர வீரத்துக்கு இருப்பிடமானவனே, துர்கை சக்கரயூகமாக வகுக்கப்பட்டு நிற்கும் காவல் கணங்களான பூதங்கள் மகிழ்ச்சி கொள்ளவும் பேய்க்கூட்டங்கள் பணங்களைக் கண்டு பிழைக்கும்படியும் போர் புரிந்து வேதா முறையோ என்று அறற்ற ஆகாச கபாலம் பிளக்க வேர் மாமர மூலம் தரித்து வடவாலும். வேதா முறையோ என்று அறற்ற பிரம்மன் ஓலம் என்று முறையிட்டு கூச்சலிட ஆகாச கபாலம் பிளக்க அண்டகூடம் பிளவுபட வேர் மா மூலம் மாமரத்தின் மூலவேர் அடிவேரையே தரித்து வெட்டி வடவாலும் வடவா வடவா முகக்னி ஆளும் தங்கியுள்ள வாராகரம் ஏழும் குடித்து மாசூரோடு போரம்பருத்து வானாசனம் மேலும் துணித்த கதிர்வேலா. கடல் ஏழையும் குடித்து பெரிய சூரனோடு போர் செய்து அவன் போரிலே செலுத்தின அம்பு அறுத்து அம்புகளை அறுத்து வானாசனம் பானாசனம் பானங்களுக்கு ஆசனமான தங்குமிடமான வில்லையும் மேலும் கூடவே வெட்டி தள்ளின ஒளிவேலனே.
வானாடரசாளும்படிக்கு வாவா என வாயென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. வானாடு தேவருலகாம் பொன்னுலகை அரசாளும்படிக்கு வா வா வாருங்கள் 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 என்று அழைத்து தேவருடைய பரிதபிக்கத்தக்க நிலையை துக்கத்தை நீக்கின பெருமாளே, நீ வா என்று என்னை நீ இவ்விடத்திலேயே அழைத்து கடல் போன்ற ஆனந்த சித்தியை ஊட்டுவித்து உடனே பரமான நிலைதாம் முக்தி நிலையையும் தந்தருள வேண்டுகின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.